கண்டிப்பா நாங்க வந்து எந்த காலத்துலேயும் மத்த எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் சரி சீமான் கூட மட்டும் போக மாட்டோம் ஏன்னா அவர் வந்து ஒரு போலியான அரசியல்வாதி வந்து அரசாங்கம் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இன்னும் தொடர்ந்து வந்து வருங்காலங்களில் வந்து பெருமளவில் மிகப்பெரிய ஒரு நடைமுறைகளை நாங்கள் ஏற்படுத்துறது நிறைய மருத்துவமனைகள் வந்து ரொம்ப பாரடைஞ்சு போய் கிடக்கு ஒழுங்கான ஊழியர் கிடையாது மருத்துவர் கிடையாது விவசாய கடன் வந்து தள்ளுபடி பண்ணணும் அதே மாதிரி இந்த உரம் தட்டுப்பாடுகள்லாம் நிறைய விவசாயம் காப்போம் மண்ணையும் காப்போம் மக்களையும் காப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சி என்ற கட்சியை நாங்கள் துவக்கியுள்ளோம் இந்த கட்சியை நாங்கள் து துவக்கியதுக்கான நோக்கமே மத்திய மாநில அரசுகளிடமிருந்து இந்த ஆடு வளர்ப்போருக்காக இந்த கால்நடை வளர்ப்போருக்காக விவசாயிகளுக்காக பணமர தொழிலாளர்களுக்காக மீனவர்களுக்காக ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களுக்காக இந்த கட்சியை நாங்கள் துவக்கி இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் இந்த தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சி ஆங்கிலத்தில் சொன்னால் டிவிகே கே விபிகே என்ற கட்சியை நாங்கள் இன்று உள்ளோம் எங்களுடைய நோக்கம் வந்து உடனடியாக எங்களுடைய நோக்கம் வந்து தமிழக அரசு வந்து ஆடு வளர்ப்போர் நலவாரியம் அமைக்க வேண்டும் வனத்துறையில் வந்து ஆடு வளர்ப்போருக்கு வந்து பழைய பட்டிப்பாஸ் முறையை வந்து அறிமுகப்படுத்த வேண்டும் கோழிகளுக்கு வந்து எப்படி வந்து கோழிக்கறிக்கு வந்து எப்படி தமிழ்நாட்டில் வந்து ஒரே விலையை வந்து நிர்ணயம் செய்கிறாங்களோ அதே போல் இந்த ஆட்டு ஆட்டுக்கறிக்கு விலை நிறையம் செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வந்து நாங்கள் வந்து முன்வைக்கிறோம் மேலும் இந்த கால்நடை வளர்ப்போர் ஆடு வளர்ப்போர் வந்து பார்த்திங்கன்னா இடம்பிட்டு இடம்பெயர்றாங்க இன்றைக்கி அதிகமான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் வந்து ஆடு வளர்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் இடம் விட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் வந்து இடம்பெயர்ந்திருக்காங்க அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு விதமாக திருடர்கள் மற்ற பல்வேறு சூழ்நிலையில் அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க இதனால் காட்டுக்குள்ள வந்து தனியாக வசிக்கிறாங்க அவர்களை பாதுகாப்பு வித விதமாக கால்நடை வளர்க்கக்கூடிய மக்களுக்கு உடனடியாக சட்டமன்றத்தில் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் மேலும் வந்து தமிழகம் முழுவதும் வந்து பனைமர கல்லை வந்து இறக்க அனுமதிக்க வேண்டாம் பூரண மதுவிலக்கை வந்து அமல்படுத்தணும் தற்போது செயல்படாமல் இருக்கக்கூடிய இந்த பனைமர வாரியத்தையெல்லாம் வந்து செயல்படுத்த வைக்கணும் பதநீரை வந்து மற்ற குழிப்பாளங்களைப் போல வந்து ப பதப்படுத்தி அதை வந்து பாதுகாக்க வேண்டும் ரேஷன் கடையில் வந்து சர்க்கரைக்கு பதில் வந்து கற்பட்டியை வந்து வழங்கணும் விவசாயிகளுக்கு வந்து பயிர் காப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்கணும் ரேஷன் இது பாக்கெட் பால் தயாரிக்கும் நிறுவனங்களை வந்து உடனடியாக வந்து இழுத்து மூட வேண்டும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேன்சர் போன்ற கொடிய நோயில் வந்து உருவாக்கக்கூடிய அந்த வெள்ளை கோழி பிராய்லர் கோழியை வந்து அந்த எல்லாம் வந்து இழுத்து உடனடியாக மூடிவிட்டு நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க அரசு வந்து மானியத்துடன் கூடிய கடனை வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளுக்காக நாங்கள் போராடுவதற்காக இந்த கட்சியை நாங்கள் வந்து இருக்கிறோம் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக தேர்தல் அறிக்கையில் வந்து ஆடு வளர்ப்போர் நலவாரி அமைக்கிறதாக வந்து சொல்லியிருந்தாங்க அதை வந்து அமைக்கலை அதே மாதிரி இந்த காவல்துறையில் வந்து இருபது ஆண்டுகள் இரண்டாம் நிலை காவலராக பணியில் சேர்ந்து இருபது ஆண்டுகள் இப்போ தலைமை காவலராக பணி முடித்தவர்கள் வந்து சிறப்பு சப்இன்ஸ்பெக்டர் வழங்க தான் சொல்லியிருந்தாங்க அதையும் வந்து வழங்கலை அதே மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு மாடு வளர்ப்போருக்கு மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக சொல்லியிருந்தாங்க அதையும் வழங்கலை இந்த மாதிரி வந்து கோரிக்கைகளுக்காக மத்திய மாநில அரசிடம் வந்து பெற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் வந்து இந்த தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சியை நாங்கள் வந்து துவக்கியிருக்கோம் எங்களுக்கு வந்து இது தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலையும் நாங்கள் வந்து நிர்வாகிகளை நியமிச்சிருக்கோம் சட்டப்படி இந்திய தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் வந்து பதிவு செஞ்சிருக்கோம் இந்த அடுத்தட்டு மக்களுக்காக போராடுவதற்காக அவர்களுக்காக பாடுபடுவதற்காக இந்த கட்சியை நாங்கள் வந்து செயல்படுத்தியிருக்கோம் நாங்கள் ஏற்கனவே வந்து கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கமாக தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களையும் நாங்கள் இருக்கிறோம் அதே மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா நெருக்கி நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஐம்பது லட்சம் பேர் இந்த கால்நடை வளர்ப்பக்கூடிய மக்கள் தமிழகத்தில் நாங்கள் இருக்கிறோம் அதில் வந்து ஒரு ஐம்பது தொகுதிகளில் வந்து நாங்கள் வந்து ஒரு வெற்றி தோல்வியை உங்களுக்கு தமிழகம் முழுவதும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் இருக்கிறோம் ப்ளஸ் இந்த ஐம்பது தொகுதிகளில் வந்து நாங்கள் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம் குறிப்பாக தென் மாவட்டங்களில் நாங்கள் இல்லாமல் எந்த தொகுதிகளிலையுமே எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சியுமே வெற்றி பெற முடியாது எங்களுக்கு வந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி அமைத்து நாங்கள் எங்களுடைய க கட்சியினுடைய பொதுக்குழுவையும் கூட்டி நாங்கள் வந்து கூட்டணி அமைச்சு கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த முறை சட்டமன்றத்தில் செல்வதற்காகவும் நாங்கள் வந்து ஏற்பாடு செஞ்சோம் இப்போ நாமக்கல்ல வந்து டெய்லி நம்ம எந்த பத்து எடுத்தாலும் கறிக்கோழி விலை முட்டையின் விலைன்னு சொல்றாங்க ஆனால் அதை விட வந்து பெரிய ஒரு மிருக நம்மளுடைய ஆடு ஆனால் அதுக்கு வந்து இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு எந்த ஒரு நிரந்தரமான ஒரு இது இல்லாமல் இன்னைக்கு இந்த ஆடு விலகக்கூடிய மக்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்படுறாங்க கண்டிப்பாக நாங்கள் வந்து எந்த காலத்திலையும் மற்ற எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் சரி சீமான்கூட மட்டும் போக மாட்டோம் ஏன்னா அவர் வந்து ஒரு போலியான அரசியல்வாதி ஏன் அப்படின்னா அவர் வந்து ஆடு மாடுன்னு சொல்லிட்டு மாநாடு நடத்துவார் ஆனால் இந்த ஆடு மாடு விலகக்கூடிய மக்கள் வந்து அவருடைய குலதெய்வமாக நினைக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவரை வந்து எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசக்கூடிய நபர் அவர் அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கறி திங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்த இளைஞர் அவர் பேசின வீட்லாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க அவ்வளவு ஒரு கேவலமாக பேசியிருப்பார் எக்காரணத்தை கொண்டு நாங்கள் சீமானோட மட்டும் நாங்கள் கூட்டணி வைக்கவே மாட்டோம் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய மற்ற எந்த கட்சியாக இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக கூட்டணி வைப்போம் கட்சி இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே குறிப்பிட்ட தொகுதிகள்ல வந்து எங்களுடைய சப்போர்ட் இல்லாம யாரையும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றீங்க தொடர்ந்து ஒவ்வொரு புதிய கட்சியுமே இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க நான் உண்மையிலேயே உங்களுடைய செல்வாக்குள்ள தொகுதிகள் நீங்க எந்தந்த தொகுதிகள சொல்லுறீங்க எங்களுக்கு தென் மாவட்டத்துல எல்லா தொகுதியுமே செல்வாக்கான தொகுதி தான் இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து ஆடுமாடு வளர்ப்பாளர்கள் தான் நிறையா இருப்பாங்க எல்லாருமே சொல்ல முடியாது அவங்க எப்பனாலுமே அவங்க செல்வாக்கான தொகுதி சொல்ல முடியும் ஆமா குறிப்பா அவர் ஐம்பது பகுதி மட்டும் சொல்லக்காமல் ஐம்பது தொகுதியில் நாங்கள் வந்து பெருமளையில் எங்களுடைய பணம் அதிகமாக இருக்குது மற்றபடி பரவாயில்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது ஆனால் இந்த தென் மாவட்டங்களில் எங்களுக்கு வந்து அதிகமான செல்வாக்கு இருக்குது தமிழ்நாடு முழுவதுமே எங்களுக்கு செங்காம் தொகுதி மற்ற இங்கே ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் தென் மாவட்டங்களில் ஃபுல்லாமல் எல்லா தொகுதியிலுமே எங்களுக்கு பெரும்பான்மையான செல்வாக்கு அதிகமாக இருக்குது எங்களுக்கு இந்த கால்நடை வளக்கூடிய மக்கள் விவசாய மக்கள் பனைமர தொழிலாளர்களுக்காக நாங்கள் அனைத்து இந்த விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்காக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள் ஏற்கனவே வந்து இந்த கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தின் மூலமாக தமிழகம் முழுவதும் நிறைய சேவைகளை பண்ணியிருக்கோம் ஆடு நிறைய வழக்குகளை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி இந்த ஆடு மின்சாரத்தில் அடிபட்டால் உட உயர் நீதிமன்றம் வந்து முதல் முதலாக நாங்கள் போட்ட வழக்கில் தான் வந்து இந்த ஆடு வளர்ப்போருக்கு பணம் கொடுத்தாங்க அது மாதிரி பல்வேறு நாங்கள் இந்த மக்களுக்கு உதவி செஞ்சதுனால நாங்கள் பெருமளவில் வந்து எங்களுக்கு வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் இது வந்து ஜாதிய மத அரசியல் இதுக்கு அப்பாற்பட்டு அனைத்து ம மக்களுக்கு நாங்கள் வந்து சமமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு எங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னணி கொண்ட ஒரு அமைப்பு இது அதனால நிறைய தொகுதிகளில் வந்து எங்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்குது ஆவின் பால் கிடையாது ஆமாம் நிறைய கறவை மாடுகளுக்கு வந்து நிறையா லோன் வழங்கி நம்ம பாக்கெட் பாலால் வந்து நிறைய வியாதிகள் இன்னைக்கு பெருமளவில் வர்றதே வந்து இந்த ப்ராய்லர் கோழி இந்த பாக்கெட் பால்னால தான் வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுனால தான் வந்து இன்னைக்கு அதிகமாக வந்து வியாதிகள் உருவாகுது அதை வந்து நல்ல ஒரு இயற்கையான பாலை வழங்கணும்னா ரேஷன் கடைகளில் வந்து அதற்காக கூடுதல் பணியாளர்களை நியமித்து கண்டிப்பாக நினச்சா வழங்க முடியும் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அதற்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஆடு ஒழிப்பு நலவாரியம் அமைச்சு அமைச்சுத்தாரன்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் அதன் பின்பு பார்த்தீங்கன்னா நான் தமிழக முதலமைச்சர் துணை முதலமைச்சர் மேலும் தலைமைச் செயலாளர் மற்ற நிறைய வந்து மனுக்கள் அனுப்பிச்சிருக்கேன் பல்வேறு இடங்களில் நம்மளுடைய ஊடகங்கள் வாயிலாக நான் வந்து நிறையா வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கோம் இதே திருச்சி மாவட்டத்தோட கொடுத்துருக்கோம் நிறைய நாங்கள் பண்ணியிருக்கோம் ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு இந்த ஆடு வளப்பு நல வாரியம் அமைக்கலை மீனவர் வாரியம் அமைச்சிருக்காங்க மற்ற வாரியங்கள்லாம் அமைச்சிருக்காங்க எங்களுக்கு முக்கியமான கோரிக்கையே வந்து இப்போ இந்த ஆடு வளப்பு ஒரு வாரியம் தான் இல்லை அது வந்து எங்களுடைய பொதுக்குழு கூட்டி தான் முடிவு செய்யப்படும் ஆனால் சீமான் கூட மட்டும் எந்த காலத்தில் நாங்கள் கூட்டணி போக மாட்டோம் இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொன்னால் இது தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர் டிவிக்கே தானே வச்சிருக்காரு நாங்கள் அப்படி இல்லை டிவிக்கே விபிக்கேனா தமிழக விவசாயிகள் கால்நடை வளப்போர் பாதுகாப்பு கட்சி ஆமாம் வேறதான் கேள்வி சொல்லுங்க சார் அப்புறம் வந்து வந்து கொஞ்சம் தடை செய்யணும் பிளாஸ்டிக் வந்து நிறைய கால்நடைகள் அதனால வருஷத்துக்கு லட்சக்கணக்கான கால்நடைகள் வந்து அந்த பிளாஸ்டிக்கை சாப்பிட்டு உயிரிழக்கிறாங்க ஆனால் அரசாங்கம் வந்து அதை முறைப்படி வந்து தடை செஞ்சாலுமே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிக்கிட்டே தான் இருக்கு அதற்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு முடிவு கட்டணும்